Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் ஐம்பொன்னில் ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்க போதுங்க. வாங்க, இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான சிங்கிள் லூப் டாலர் செயின் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. அதனால அரும்பு பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இந்த மாடலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா செமி க்ளோஸ்டு பேட்டர்னில் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்க, நல்ல ஒரு பட்டை பாக்ஸ் பேட்டர்னில் we shape பேட்டர்னில் செயின் கலெக்ஷன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. இந்த மாடல் அப்படியே HSL இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 24 இன்ச்சஸ் லென்த் வந்துருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அப்படியே HSL தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் எந்த ப்ராடக்ட், எந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த க்யூட்டான சிங்கிள் லூப் டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஒரு பீகாக் மாடல் இருக்க மாதிரி சுற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபெதர் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், நல்லா தோகை இருக்க மாதிரியான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் பேட்டர்னில் செயின் மாடல் சூப்பராக இருக்குது. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், HSL அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த காம்போவோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இந்த டாலர் செயின் தாங்க. அண்ட் இந்த காம்போவோட செகண்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான அட்டிகை பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான பேட்டர்னுங்க. உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரி அண்ட் பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல ஒரு சூப்பரான finishing, ruby and white colour காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்ன். இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரியான அட்டிகை மாடல். ஸோ இந்த காம்போவில் அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் க்யூட்டாக குட்டி குட்டியாக ஒரு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போடு வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அண்ட் இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு வங்கி ரிங் மாடலுமே வந்துடும். சூப்பரான பேட்டர்ன். வங்கி ரிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப் அப்படின்றதுனால எந்த கை சைஸுக்கு வேணாலும் இதை வேர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ ஃபுல் காம்போவோடைய வியூ பார்க்கலாம். ஸோ இந்த ஃபுல் காம்போவோட வியூவே பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும்.
ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ஃபுல் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிடுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 2100 free shipping. In case இந்த காம்போவை நீங்கள் தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2500 அந்த ரேஞ்சுக்கு வரும். ஒரு 400 ப்ரைஸ் ஆஃபரில் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் காம்போ பார்க்கும்போது சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க க்யூட்டான ஒரு டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த டாலர் செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பறவை பேட்டர்ன் இருக்க மாதிரி அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ வந்து ஒரு பேர்டு வந்து ஒரு பிரான்ச்சில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சைடு ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான finishings, ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்குது. அண்ட் செயின் பாருங்கள், நல்ல அழகாக ஹார்ட் ஷேப்பில் பட்டு செயின் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டாலர் வித் செயினோட 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. க்யூட்டாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு டாலர் செயின் மட்டும் தனியாக வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். சூப்பரான பேட்டர்னில் அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க இந்த அட்டிகை மாடல். ஸோ பேர்ட் மேட்ச் ஆகிற மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா செயினில் அங்கங்கே உங்களுக்கு முகப்பு வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒரு பட்டை செயின் மாடலில் அங்கங்கே முகப்பு இருக்க மாதிரியான பேட்டர்ன். அதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்குங்க. ஸோ இந்த காம்போவோட செகண்ட் ப்ராடக்ட் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அட்டிகை மாடல் தாங்க. ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். அந்த அந்த நடுவில் நடுவில் உங்களுக்கு அந்த முகப்பு பேட்டர்ன் இருக்கிறதுனால ஸ்டோனோட ஷைனிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த காம்போக்கு சூப்பர் க்யூட்டான இயரிங் கலெக்ஷனுங்க. ஒரு விசிறி பேட்டர்னில் சூப்பரான மாடலில் இருக்குது. HSL இதுவுமே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இந்த இயரிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லேயே ரிங் மாடல் கொடுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ கூட சூப்பராக இருக்க போதுங்க. இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அழகான அட்டிகை பேட்டர்ன், அன்னம் இருக்க மாதிரியான அட்டிகை பேட்டர்ன், டாலர் செயின். இதில் வந்து உங்களுக்கு பறவை இருக்க மாதிரியான bird dollar chain, earrings and ரிங்கோட சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 2100. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இது வந்து அழகான கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங், ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நெருக்க நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக க்யூட்டாக இருக்குங்க. சைடில் ரெண்டு யானை இருக்க மாதிரி, கீழே ஒரு மயில் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில், அது கீழே ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் ஒரு மாதிரியான பேட்டர்ன். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி உங்களுக்கு க்ளோஸ்டு மாடல்.
அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக லிங்க் மாடலில் சைடில் வந்து உங்களுக்கு வளையம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருந்தது. இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்து. நல்ல அழகான பேட்டர்ன். பேக் சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடுது. ஸோ இந்த காம்போவோட ஃபர்ஸ்ட் இந்த மாடல் தான். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த காம்போவோட அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான அட்டிகை பேட்டர்ன் தாங்க. இதுவுமே உங்களுக்கு நல்ல அழகாக பட்டை செயின் மாடல் வந்துடும். அண்ட் கஜலட்சுமி அம்மனுமே ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த காம்போ. இந்த காம்போவோட செகண்ட் ப்ராடக்ட் இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க. அண்ட் அடுத்தது இந்த காம்போவோட ப்ராடக்ட் பார்க்க போதும். இந்த மாடலுமே ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த மாடல் ஸ்பெஷலாக நம்ம ஜிமிக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இதுக்கு. பட் டூ ஸ்டெப்ஸில் இருக்க மாதிரியான ஜிமிக்கி பேட்டர்ன். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங். பேக் சைடில் இந்த மாடலுமே ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த காம்போ இந்த மாதிரி வங்கி ரிங்குமே அட்டாச் ஆகிடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2199 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 2199. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. க்யூட்டாக கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரி சைடில் செயின் பேட்டர்ன் கூட பாருங்கள், லிங்க் செயின் மாடலில் அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். இந்த க்யூட்டான லோட்டஸ் பேட்டர்னில் இருக்க டாலர் செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்யூட்டாக குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், சூப்பர் க்யூட்டாக ஹார்ட் பேட்டர்னில் செயின் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த காம்போ செட்டில் நல்ல ஃபினிஷிங்ஸ். இந்த காம்போவோட ஃபர்ஸ்ட் டாலர் செயின் ப்ராடக்ட் இது. நல்ல அழகான பேட்டர்னும் இருக்குது, ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காம்போவோட அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான அட்டிகை தாங்க. இந்த மாடலுமே சூப்பரான finishings, ruby and white colour காம்பினேஷன்ஸில் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக பட்டை செயின் மாடலில் கீழே ஆட்டம் எதுவுமே இல்லாமல் அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. எதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த அட்டிகை கலெக்ஷன் க்யூட் மாடல், அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இந்த காம்போட அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாதிரியான ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன் க்யூட்டாக இருக்குது. அண்ட் இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நல்ல அழகான வங்கி ரிங் மாடலுமே. இந்த காம்போ ஃபுல் வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்க போதுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க இந்த காம்போ. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1750 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1750. நல்ல அழகான மாடல், லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.